என் நேரம் வரட்டும், சூடா இட்லி மெதுவடை சாப்பிட்டா தாங்க டே ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பர்ஃபெக்ட் மினி டிஃபன் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். சாஃப்ட் சாஃப்ட் இட்லி, சப்பாத்தி கடைக்கே போட்டி போடுற கிறிஸ்பி மெதுவடை, அது கூட ஒரு சூப்பர் ரீஃப்ரெஷிங் கிரீன் சட்னி. சுவையோ காரமோ சூப்பராக பாருங்கள். என்னுடைய சேனலை லைக் போடுங்க. இந்த மார்னிங் டைமில் சூப்பரான நம்ம ஒரு மேன்மையான டிஃபன் பார்த்துடலாமா? இது எப்படி செய்யுது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற ப்ளீஸுங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். அதில் சின்னதாக தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சீரகம் எடுத்துக்கோங்க, பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக வந்து புளி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த ஸ்டெப் நான் காட்டுறேன் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. இதுக்கு தேவையானதை ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி பொட்டுக்கடலை, வெங்காயம் அண்ட் வந்து சீரகம், புளி எல்லாமே நம்ம இதில் போட்டுடலாங்க. இது பார்க்கவே உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பட் சாப்பிடும்போது வாயில் தேன் போடும்போது மேன்மையாக இருக்கும். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது 3 பச்சை மிளகாங்க.
இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது கொத்தமல்லிங்க. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
பண்ண போகிறது தேங்காங்க. இப்போது வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருக்கேன் வீட்டில். ஸோ சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வறுத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றிடலாங்க கொஞ்சமாக.
ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாங்க. ஃபுல்லாக அரைச்சிட்டோம். சூப்பராக இருக்குது, பார்க்கவே பச்சை பசேன்னு இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம் அரைச்ச சட்னியை. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தாளிச்சு நம்ம இதை கொட்டிக்கலாங்க. எண்ணெய், கடுகு, வெங்காயம், காஞ்ச மிளகா, சீரகம் இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோங்க.
சூப்பரான மினி டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்க. மார்னிங்கு பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்களா? நான் செஞ்சுருக்கிறது க்ரீன் சட்னிங்க. அதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷலு. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வேர்க்கடலை தேங்காய் சட்னி மாதிரி இருக்காது. பட் ஒரு டேஸ்ட் உங்களுக்கு புளிப்பு தன்மையும் இருக்கும், எல்லாமே டேஸ்ட் கலந்தா இருக்கும், காரமும் இருக்கும். அப்படி உள்ளே இறங்கும் போது அப்படியே அது செம்மையாக இருக்கும். அந்த சீரகம் எல்லாமே நம்ம ஆட் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால. இங்கே பாருங்கள், பூ போல் இட்லிங்க. பாருங்க, மெதுவடை செம்மையாக இருக்குங்களா? வேற லெவல் காம்பினேஷனில் என்ஜாய் பண்ணுற நானும் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. பார்க்க சின்ன டிஃபன் தான், ஆனால் அதுதாங்க பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு தரும். இந்த மாதிரி சுவையான ஹெல்த்தியான ரெசிபிக்கு எப்போவுமே நம்ம சேனலில் பாருங்கள். ஏன்னா நம்மளுடைய சேனலில் தாங்க ரொம்ப ஹெல்த்தியாகவே ரெசிபி நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு லைக்கை தட்டுங்களேன். லைக்கே போட மாட்டேன்றீங்க, நானும் பார்த்துட்டே இருக்கீங்க, பார்த்துக்கிறீங்க, ஆனால் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. என்னோட சேனலை கூட ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டு போயிடுங்களேன். ஏன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? பாருங்க, இந்த மாதிரி சூப்பரான ஒரு மார்னிங் டிஃபன், அதுவும் பூ போல இட்லி, ஒரு கிரீன் சட்னி, விதவிதமான மெது வடைக்கு வேற லெவல் காம்பினேஷன். ஈஸியான ரெசிபிக்கு பாருங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெறும் 1/4 மணி நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு அருமையான மினி டிஃபன் ரெடிங்க. வெளியே வாங்குறது எப்படி இருக்கும்னு தெரியாது, அது ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்காதுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. சூப்பரான ரெசிபிக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீக்கெண்ட் அதுவா இந்த மினி டிஃபன் தவிர வேற என்ன வேணுங்க? இந்த மினி டிஃபனை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. வடை ரெசிபி வேணும்னா கூட கமெண்ட் பண்ணுங்க. வடை ரெசிபி இன்னொரு நாளைக்கு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். சட்னியை நல்லா பாருங்க. சட்னி வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான டிஷ்ல சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலமேலு விடைபெறுவது. Take care, love you all, bye bye, take care.